இந்த குண்டலினி யோகத்தினுடைய ஒரு மூல குரு, அவருக்கு பேர் ஞான வல்லல் பரஞ்சோதி மகான். ஆமாங்க, அது பிரபஞ்ச தத்துவம், இறை தத்துவம், இறை தவம், இறை ஞானம் என்ற மெஞ்ஞானம். இதை மூன்றையும் அவர் கொடுக்கறதுனால தத்துவ தவ ஞானி அப்படின்னு அவரை கூப்பிடுறோம். அப்போ இந்த 11 மணி 11 நிமிடம் மேலை நாட்டு வல்லரசு அவங்களுடைய முடிசூட்டு விழா அந்த கன்சாபுரத்தில் நடந்தது. அப்போ இவர் சின்ன வயசாக இருக்கிறதுனால என்ன கூட்டம்னு கேட்குறாரு. அப்போ இந்த கூட்டம் வந்து இந்த மாதிரி அரசருடைய முடிசூட்டு விழா வைபவம் அப்படின்னா இவங்களுக்கு இவ்வளோ இருக்குது, இப்போ அரசனுக்கு மேலே யார் இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே கடவுள். அப்போ கடவுளை பார்க்க முடியுமா? முடியும் அப்படின்னு சொல்லிட்டான். அன்னைக்கு அந்த நேரம் 11:11 அன்னைக்கு அவர் கடவுளை பார்த்தே தீரணும், அதுதான் அரசனை கடந்த கடவுளை காண வேண்டும் என்ற ஒரு ஞான உதயம் தோன்றிய நாள். அதான் 11:11.